வணக்கமுங்க. 2 பெட்ரூம் வச்சு 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு அழகான வீடு தான் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு 60% வேலை முடிஞ்சுதுங்க. வீடு கட்டலான்னு இருக்கிறவங்க நிச்சயமாக இந்த வீட்டோட அளவை பார்க்கணுமுங்க. ஒன்று ஒன்று எவ்வளோ அளவு, எப்படி கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி கட்டியிருக்கிறாங்க, அவங்க அனுபவம் என்ன அப்படிங்கிறத முழுசாக நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோங்க. இது மட்டும் இல்லாமல் Erode Nantha's stance YouTube channel சரி, ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரி நிறையா வீடுகள் நாம் பதிவு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் புது வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதிரி நிறையா வீடுகளை பார்க்கும்போது தான் நம்ம இப்படிலாம் இவ்வளோ இந்த அளவில் ஜன்னல் வைக்கலாம், இங்கே இத்தனை ஜன்னல் வைக்கலாம், உயரம் வந்து 11 அடி வைக்கலாம், பாத்ரூமுக்கு என்ன அளவில் நம்ம வந்து அளவு கொடுக்கலாம், எப்படி ஜன்னல் கொடுக்கலாம். ரெண்டு இவங்க இந்த வீட்டை இப்போ நான் பார்க்க போகிற வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமு, 2 பெட்ரூமுக்கு சென்டரில் பாத்ரூமு தடுத்துருக்குறாங்க. அந்த பெட்ரூம் வந்து வர மாதிரி, இந்த பெட்ரூம் வந்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹாலோட அளவு என்ன, சிலிண்டர் வெளியிருந்து வைக்கிற மாதிரியே வச்சிருக்கிறாங்க. தோட்டத்துக்குள்ளே 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு அழகான வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி தான் சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் வீடு கட்டலான்னு நிறையா யோசிச்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக இதை அனுப்பிச்சு வைங்க. வீட்டை வெறுமனே ஒரு மட்டம் பார்க்குறத விட குடும்பத்தோட ஒரு மட்டத்துக்கு 2 மட்டம் அந்த வீடுகள் நிறையா பார்க்கும்போது இப்படி இப்படி கட்டலாங்கிற ஒரு நல்ல ஐடியா வரும். இந்த வீட்டை பார்த்துட்டு மற்ற வீடுகளையும் போய் பாருங்கள். வாங்க, 1400 சதுரடியில் கட்டிட்டு இருக்கிற அழகான வீட்டை பார்க்கலாமுங்க. வீடு எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க?
வீடு 1375ங்க.
1375ங்களா?
ஆமாங்க.
சுமார் ஒரு 3 சென்ட்டுங்க.
3 சென்ட்டுங்க.
சரிங்க. அஸ்திவாரம் எத்தனை அடி போட்டுருக்குறீங்க?
அஸ்திவாரம் கீழே 6ங்க, மேலே 4ங்க.
கீழே 6, 4ங்க. இது
மொத்தமாக 10ங்க.
10 அடி வருதுங்களா?
10.
கீழே பறச்ச மண்ணையே போட்டிங்களா இல்லை சிமெண்ட் போட்டிங்களா?
கீழே வந்து சிமெண்ட்டு போட்டோங்க. கலவை தான் போட்டோங்க.
கலவை தான் போட்டிருக்கிறீங்க.
ஆமாங்க.
சூப்பர், கலவை தான் போட்டிருக்கிறீங்க.
10 அடியுமே பார்த்தீங்கன்னா கலவை தான் போட்டோம்.
முன்னாடி போட்டிக்கு மட்டும் என்ன அளவு வருதுங்க?
போர்ட்டிக்கோ 21க்கு 10ங்க.
21க்கு 10ங்க.
10ங்க. ஆமாங்க.
உள்ளே போகலாங்களா? நல்லா என்ன மரமுங்குது?
இது தேக்குங்க, பர்மா தேக்குன்ட்டுங்க.
தேக்குங்க.
தேக்குங்க.
பருமா தேக்கு. நிலவு மட்டுங்க.
நிலவுங்க.
கதவை எடுத்துகிட்டு வந்துட்டிங்களா?
கதவு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க.
சரிங்க. அதுங்க தேக்கு தான்.
அதுவும் தேக்கு தாங்க.
ஹால் என்ன அளவு வருதுங்க?
ஹால் 17க்கு 17ங்க.
17க்கு 17.
17.
2 பெட்ரூமுங்க.
2 பெட்ரூம்.
ஹைட் என்ன அளவு வச்சுருக்கிறீங்க?
ஹைட்டு 11ங்க.
ஹைட்டு 11 அடிங்க.
11.
கிச்சன் பாட்டு வந்துடலாங்களா ஃபஸ்ட்டு?
பார்த்துடலாங்க.
இதோட அகலம் எவ்வளோங்க?
இது 5ங்க.
5 அடி அகலங்க. ஹைட் எவ்வளோ கொடுத்துருக்குறீங்க?
ஹைட்டு 7.
7 அடி வருங்களா? 7. டைனிங்கு
டைனிங் கிச்சன் அப்படியே ரெண்டாக டிவைட் பண்ணிச்சுன்னா 10க்கு 17ங்க அளவு.
ஓ, ரெண்டு மொத்தமாங்க.
ஆமாங்க.
10க்கு 17 ஓப்பன் கிச்சனுங்க.
10க்கு 17 Open kitchen.
Super super.
பழைய டைப்பே வச்சுருக்கிறீங்க, நல்லா காற்று வெளியே போகிற முறைங்க, தாளிக்கிற
ஆ ஆமாங்க, ஆமாங்க, பழைய டைப்புங்க.
சூப்பராக இருக்குதுங்க. இப்போ எல்லாருமே இதை வைக்கிறாங்க மேலே.
ம், மேலே அப்படியே.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. இது சமையல் பண்ணும்போது வெளியே பார்க்குற மாதிரிங்க.
ஆ ஆமாங்க.
இது என்ன அளவுங்க?
இது 1.5க்கு 1ங்க.
1.5க்கு 1.
ஆ, மெயின் டோர் அப்படியே வியூ பண்ணிக்கலான்ட்டு.
சூப்பர். மேக்ஸிமம் எல்லாருமே இது வச்சிடுறாங்க.
ம்.
ஹால் அந்த ஜன்னல் கிழக்குமுன்னா இருக்கிற ஜன்னல் என்ன அளவு வருதுங்க? இது
ஹால் 6க்கு 5ங்க.
6க்கு 5ங்க.
ஆமாங்க, ரெண்டுமே 6க்கு 5.
ஒரு ரெண்டு வடக்கு முன்னா இருக்கிறதும் 6க்கு 5 தானுங்களா?
ஆமாங்க, 6க்கு 5ங்க.
பூஜை ரூம் வருதாங்க இந்த இடத்துல?
ஆ, பூஜை ரூம் வருதுங்க சென்டரில்.
இந்த பெட்ரூமோட அளவு என்னங்க?
10க்கு 16ங்க.
10க்கு 16.
ம்.
தெற்கு முன்னா இருக்கிற ஜன்னலோட அளவுங்க?
அது 5க்கு 4ங்க.
5க்கு 4. அந்த ஜன்னலோட அளவு
அதுவும் 5க்கு 4. 5க்கு 6ங்க.
5க்கு 6ங்க.
ம்.
இதுவும் இந்த நிலவும் தேக்கு தடுங்களா?
ம், இதுவும் தேக்கு தாங்க.
இதோட அளவுங்க இந்த பெட்ரூமோட அளவு
இது 10க்கு 16ங்க.
10க்கு 16.
10க்கு 16. பாத்ரூம் 5க்கு 6ங்க.
5க்கு 6.
ம்.
ரெண்டு ஒன்று தான். சென்டரில் மட்டும் சவுறு வச்சுட்டீங்க.
ஆ ஆமாங்க.
இது ஏற வெளியே போகிறதுக்காக.
ம், ஆமாங்க. வெளியே.
அண்ணா மேலே வேணாலும் கட்டிக்கலாம் ஏங்கண்ணா?
ஆமாம்
சூப்பர், 11 சூப்பருங்கண்ணா. ஓ, அந்த இடத்துல அது சமையல் கட்டுக்கு வருது ஏங்கண்ணா அந்த போக்கலாய்.
ஆமாம்.
இதுதாங்கண்ணா அக்கடான வேலை. நம்ம ஊரில் அப்படி தானே அந்த காலத்தில்.
அந்த காலத்தில் எப்படி இருந்தது?
நல்லா குழம்பு தாளிக்கிறது, இது குழம்பு போக இது எல்லாம் மேலே வந்துடும். அருமையாக போச்சு.
இந்த காலத்தில் டேங்க் வைக்கிறாங்க. ஆனால் இது பழைய மாதிரி தான் தெரியுது.
இல்லை, இதை கரெக்டுங்கண்ணா.
இதை இப்போ இது கரெக்டு
அந்த டேங்க் கட்டிடுறீங்களா வைக்கிறீங்களா?
இல்லை, சிண்டெக்ஸ் மட்டும் வச்சுதான்.
வேணுங்கிற அன்னைக்கு எடுத்துக்கலாம்.
ஆமாம், 2000 லிட்டர் சிண்டெக்ஸ் மட்டும்.
கூலிங்காக இருக்குது
கூலிங்காக இருக்குது. உள்ளேயும் கொஞ்சம்.
வீடு. கிட்டத்தட்ட ஒரு 60, 65, 70% வேலை போயிடுச்சுங்க. ஃபினிஷ் ஆனதுக்கு அப்புறமும் இந்த வீட்டை நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணலாம்னு இருக்கிறோமுங்க. அதனால் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு இந்த வீட்டை பார்த்துட்டு மற்ற வீடும் ஃபைலில் போய் பாருங்கள். வீடுங்கிற தலைமுறைக்கு ஒரு மட்டம் கட்டுறது. இந்த மாதிரி நிறையா வீடுகளை பார்த்து கட்டும் போது தான் நாம் செலவை சிக்கனமாக பண்ணி வீடு கட்ட முடியுமுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.